Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைய மாடித்தோட்டத்தில் என்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பெரிய தர்மாக்கோலுக்கு வந்து நம்ம நிறைய வந்து மண்கலவை போட்டு ரெடி பண்ணி செடி வச்சுருப்போம். என்னோடய மண்கலவை ஃபுல்லாகவே வந்து அடியில் நான் ஃபுல்லாக வந்து தேங்காய் நார் போட்டுட்டு மேலே ஃபுல்லாக வந்து காய்கறி கம்போஸ்ட்டு ஒரு பாதி அளவுக்கு போட்டுட்டு தான் நான் வந்து மண்ணே போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு செடி இருக்கிறதுனால அந்த செடியை மட்டும் விட்டுட்டு ஒரு பாதி சைடு மட்டும் நான் இப்போ நான் எடுத்துகிட்டு நம்ம வந்து மண்கலவை ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த புளிச்சக்கீரை மட்டும் ரெண்டு விட்டு விட்டுருக்கிறேன். நானும் பாருங்கள் ஃபுல்லாக நோண்டி எடுக்கிறேன். ஃபுல்லாக மண்ணாக தான் வருதே கண்டி நம்ம போட்ட அந்த காய்கறி கம்போஸ்ட் இலைத்தழைகள் எதுவுமே இல்லை, எல்லாமே மக்கி போய் அப்படியே ஒரு மண் மாதிரி இருக்குது பாருங்கள். நான் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு பாருங்கள். எப்பயுமே நான் வந்து செடி வச்சேன்னா இவ்வளோ பெரிய தொட்டிக்கெல்லாம் வந்து நான் ஃபுல்லாக மண்கலவை போட மாட்டேன். ஒரு பாதி அளவுக்கு வந்து நான் தேங்காய் நாரை கொஞ்சம் கால்வாசி போட்டுட்டு மேலே வந்து காய்கறி கம்போஸ்ட்லாம் போட்டு தான் வைப்பேன். இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து இந்த ரெண்டு நாளாக வந்து எனக்கு காய்கறி வேஸ்ட்லாம் கிடச்சது இல்லையா, அதெல்லாம் எடுத்து மேலே காய வச்சுருக்கிறேன். பூவு அப்புறம் இலைத்தழைகள் எல்லாமே. இப்போ நான் இதெல்லாம் வந்து இதில் நான் போட போகிறேன். எப்பயுமே வந்து ஒரு பாதி அளவுக்கு மக்கன் நான் வந்து போடு போட்டு விடுவேன். இந்த வாட்டி வந்து நான் வந்து அப்படியே போட்டு விடுறேன் பாருங்கள். அடியில் வந்து நான் க தேங்காய் நாரை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நான் இப்போ அந்த இலைத்தழைகள் காய்கறி கம்போஸ்ட்லாம் நம்மக்கிட்ட இருந்ததை நான் அப்படியே போட்டு விட்டுட்டேன். அதுக்கு மேலே தான் வந்து நான் மண்கலவை போட போகிறேன். இது வந்து இப்போ இதுலேருந்து நான் நோண்டி எடுத்த மண் மண் தான் அப்படியே ஃபுல்லாக காய வச்ச வெயிலில் கொட்டி காய வச்சுட்டு ஜலிச்சுட்டு இப்போ நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது கூட வந்து உரம்லாம் கலந்து வைக்கலாம். இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன், இந்த மண்ணை மட்டும் அப்படியே எடுத்து நான் உரம் எதுவும் கலக்காமல் அப்படியே ஒரு லேயர் மட்டும் நான் மண்ணை அப்படியே போட போகிறேன். ஏன்னா அடியில் வந்து நமக்கு இந்த காய்கறிலாம் மக்கி வரத்துக்கு தான் நமக்கு மண் தேவைப்படுது. அதனால் வந்து நம்ம ஒரு லேயர் மட்டும் அந்த மண்ணை நான் அப்படியே போட்டுக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து நான் ஒரு லேயர் ஃபுல்லாக வந்து அந்த மண்ணை போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து மண்கலவை எப்பயுமே ரெடியாக வச்சுருப்பேன். அதை வந்து கொக்கோ பிட்டு, தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, பழைய மண் எல்லாமே கலந்து நான் வந்து மண்கலவை ரெடியாகவே என்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் அதை வந்து பாருங்கள், ரெண்டு மூணு பாக்ஸ் வந்து நான் இப்போ அதில் போட்டு விடுறேன். போட்டுட்டு நம்ம ஒரு டென் டேஸ் நம்ம அப்படியே வச்சிடலாம். செடி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நான் தண்ணியை ஊற்றி மட்டும் விட்டுட்டேன் பாருங்கள். நம்ம போட்டு வச்ச நம்ம வெண்டை கத்திரி விதையெல்லாம் நல்லா முளைச்சி நாற்று நல்லா சூப்பராக வந்திருக்குது. நான் இப்போ நான் மாற்றி வைக்க போகிறேன். அதுக்கு மண்கலவை பாருங்கள், நான் ரெடி பண்ணி வச்சு ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட ஆகுது. இந்த பாக்ஸ்லாம் வந்து நான் மண்கலவை அதே மாதிரி போட்டு வச்சது தான். ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட ஆகுது. நல்லா சூப்பராக பாருங்கள், மண் ரெடியாக இருக்குது. அதிலே பாருங்கள், குட்டி குட்டியாக செடியெல்லாம் வளர்ந்து போயிருக்கு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒரு ஒன் மந்த் நம்ம அப்படியே இந்த மண்ணை வச்சுட்டோம்னா நமக்கு அதிலே வந்து நமக்கு களை செடியெல்லாம் வளர்ந்து வளர்ந்து வரும். நம்ம அப்படியே வந்து நம்ம அதை செடியை வச்சுக்கலாம். மேலே மட்டும் நான் பாருங்கள் நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் நாற்றை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு மண்கலவை. இதில் வந்து நான் புது செம்மண் போட்டிருக்கேன். அப்புறம் கொக்கோ பீட் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணது தான். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள், கட் பண்ணி போட்டது. அப்புறம் தொழு உரம் போட்டு ரெடி பண்ண மண்கலவை அது. இப்போ அதில் பாருங்கள், நான் வந்து இப்போ ரெண்டு ரெண்டு செடி வைக்க போகிறேன்.
ஏன்னா நல்லா அது பெரிய தொட்டி தான். அது ஒரு ரெண்டு ரெண்டு செடி வச்சேன்னா ஒன்று வந்தால் கூட பரவாயில்லை, இல்லை ரெண்டுமே வந்தாலும் நல்லா பரவாயில்லை. ஏன்னா ஒன்றுன்னு வச்சோம்னா வருமா என்னான்னு தெரியல. அதனால் ரெண்டு வைக்கிறேன் நான். எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்த்து கூட நம்ம வந்து ஒரு செடியை வந்து நம்ம எடுத்துடலாம், கட் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்காய் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம ரெண்டு செடி தான் இருக்குது. இப்போ தான் வந்து நான் இப்போ நாற்று வந்து எடுத்து ரெடி பண்ணி வைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நான் வெண்டை அதை வந்து போட்டு விடணும். வெண்டை வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு பத்து செடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம விதை போட்டோம்னா அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி வந்து ஈல்டு முடியுது. நம்ம அதை எடுத்துகிட்டு நம்ம மாற்றி வைக்க சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு செடி வச்சுக்கிறேன். கத்திரிக்காய் வந்து இது என்ன கத்திரின்னு தெரியல. நான் வந்து ஒரு ரெண்டு வகையான கத்திரிக்காய் வாங்கி வச்சேன். இப்போ விதையை போட்டுட்டு மீதி விதையெல்லாம் அப்படியே வைக்கும்போது அது என்ன ஆயிடுச்சுன்னா அது எனக்கு எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அந்த விதைகள் ஃபுல்லாகவே பெருக்கி அள்ளும்போது நான் அப்படியே குப்பைன்னு சொல்லி அள்ளி போட்டுட்டு நான் தெரியல. ஃபுல்லாகவே வந்து மீதி விதைகள் வச்சது எல்லாமே வந்து மிஸ் ஆகிடுச்சு, எல்லாம் போய் காணாம போயிடுச்சு. இப்போ நம்ம இதிலேருந்து நம்ம விதைகளை சேகரிச்சுக்கணும். இதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இந்த மண்கலவை பாருங்கள். நம்ம அந்த கொக்கோ பீட்டில் பெரிய கொக்கோ பீட்டில் போட்டு வச்சோம் இல்லையா, மண்கலவை போட்டு இதோட டென் டேஸ் கிட்ட ஆகுது. இப்போ நான் வந்து இதில் ஒரு ரெண்டு செடி வைக்க போகிறேன். இன்னும் ஒரு டென் டேஸ் விட்டுட்டு கூட வச்சுருக்கலாம். நம்ம வந்து இப்போ அந்த நாற்று வச்சா வீணாக போய்ட்டு சொல்லிட்டு நான் இப்போ மாற்றி வைக்கிறேன். எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு மட்டும் நான் வச்சு விடுறேன். இவ்வளோ பெரிய தர்மாக்கோலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இன்னும் வந்து நம்ம வந்து ஒரு நாலு செடி வச்சு விடலாம். அந்த ரெண்டு செடியை நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மண்கலவை ரெடி பண்ணி போட்டு நம்ம வச்சு விடலாம். அவ்வளோதான். மீதி நாற்றெல்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. எதுக்கும் வந்து நம்ம வந்து நட்டு வைப்போம். கொஞ்சம் வளர்ந்ததுன்னா நம்ம வந்து மாதிரி ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயே நல்ல நாற்று மட்டும் நான் எடுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நாற்று வந்து உனக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்துருவேன். நான் நட்டுட்டு மீதி இருந்ததுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க தான் வளர்த்துப்பாங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம வந்து இப்போ செடியை வந்து கத்திரி நாற்றை வந்து மாற்றி வச்சிட்டோம். இப்போ அடுத்தது வாங்க, தக்காளி செடி வந்து ரெண்டு மூணு வளர்ந்து போயிருக்கு. நம்ம அதையும் வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தொட்டிலையும் வந்து நான் மண்கலவை ரெடி பண்ணி இருபது நாள் கிட்ட ஆகுது. அது மாட்டும் அப்படியே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த தொட்டியில் பாருங்கள், தானாகவே வளர்ந்த தக்காளி செடியும் ஒரு சேப்பக்கிழங்கு இருக்குது. அந்த சேப்பக்கிழங்கு நம்ம எடுத்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அது தொட்டி வந்து சின்னதாக இருக்கிறதுனால இதில் வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்காது. தக்காளி நாற்று பாருங்கள், இன்னும் வந்து நம்மக்கிட்ட ஒரு நாலு செடி இருக்குது. நம்ம அதை ரீபாட்டிங் பண்ணி வைக்கணும். தக்காளியை பொறுத்த வரைக்கும் நான் விதைகள்லாம் வாங்கி போட மாட்டேன். அதுவே தானாகவே வந்து நம்ம காய்கறி கம்போஸ்டிங் போடுறதுல வளர்ந்து வரும். நான் அதுலேருந்து எடுத்து நல்லா நாற்றா பார்த்து எடுத்து நான் மாற்றி வச்சுப்பேன். இப்போ நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம கழியெல்லாம் கட்டி விட்டு நம்ம கொஞ்சம் முட்டு கொடுத்து நல்லா வந்து கொடி மாதிரி நல்லா கொஞ்சம் அதுக்கு முட்டு விட்டு நல்லா கட்டி விடணும். இந்த சின்ன தெர்மாக்கோலில் பாருங்கள், இதில் வந்து நான் இப்போ வந்து அந்த சேப்பக்கிழங்கை வைக்க போகிறேன். தொட்டி நிறையா நம்மக்கிட்ட வந்து இப்போ உடஞ்சிருச்சு, எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் சில தொட்டிகள் எல்லாம் க்ரோ பேக் இதெல்லாம் வந்து வாங்கி தான் நம்ம வந்து செடி வைக்கணும். தொட்டியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு இப்போ நிறையா செடிகள் இருக்குது. அதை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கொஞ்சம் இதுவாக இருக்குது. நான் வாங்கிட்டு வந்து வைக்கும் போது உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் வரவே மாட்டுது. வேர் நல்லா ஃபுல்லாக வந்து இறுகி போயிருக்கு போலருக்கு. இப்போ எப்படியோ எடுத்துட்டேன். இந்த சேப்பக்கிழங்கு வந்து நம்ம இதில் வச்சுட்டு விட்டுடுவோம். அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ மஞ்சள் சேப்பக்கிழங்கு எல்லாமே வந்து நல்லா நல்லா வளர்ந்து வருது. இப்போ சூப்பராக வந்துட்டுருக்குது. கொஞ்சம் மழை வந்து விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து செடி எல்லாமே சூப்பராக வளர்ந்து வரும். இந்த ஆடிப்பட்டத்துக்கு ஆடிப்பட்டத்துக்கு நான் வந்து அப்படியே ஒரு ஒரு வாரத்துக்கு சில செடிகளை அப்படியே அப்படியே மாற்றி மாற்றி வச்சுட்டு வரேன். முள்ளங்கி விதையை வந்து நான் இப்போ போட்டு விட்டுருக்குறேன். அதெல்லாம் எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு தொட்டியில் வந்து நம்ம இப்போ இதுலேயே வந்து நான் இப்போ தக்காளி தான் வைக்க போகிறேன். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தொட்டில் வச்சாலே போதும், நமக்கு தேவையான தக்காளி கிடைக்கும். இப்போ தக்காளி வேறு விலை எல்லாமே வந்து ஏறிடுச்சு. ஒரு கிலோ வந்து எழுபது எண்பது சொல்கிறாங்க. இப்போ நம்ம வச்சோம்னா நமக்கு அது வளர்ந்து வர்றதுக்குள்ளே நமக்கு காய் கொடுக்கும்போது தக்காளி விலையும் குறைஞ்சிடும். பாருங்கள், சூப்பரான ஒரு நாற்று பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதிலே விட்டோம்னா வளர்ந்து வரும். ஆனால் அதில் நிறைய செடி இருக்கிறதுனால நம்ம அந்த தொட்டியில் விட முடியாது. நான் மாற்றி வச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது நம்ம இதை பிடுங்கி மாற்றிருக்கணும். நமக்கு அப்போ தொட்டி இல்லாததுனால அப்படி விட்டுட்டேன். சீக்கிரமாகவே வளர்ந்து வந்துடும். பாருங்கள், செடி இதெல்லாம் சூப்பராக பெருசாக இருக்குது பாருங்கள். இதுக்கு தேவையான உரம் கொடுத்தோம்னா நமக்கு சீக்கிரமாகவே நமக்கு அறுவடை கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டு தக்காளி செடி, ஒரு சேப்பக்கிழங்கு மாற்றி வச்சுட்டோம். இப்போ வந்து கத்திரிக்காய் நாற்றும் வந்து ஒரு நாலு தொட்டியில் வந்து நம்ம மாற்றி வச்சுருக்குறோம். கூடவே நம்ம வந்து தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு இந்த வீடியோஸ் இதை நம்ம முடிச்சிக்கலாம். தண்ணி நம்ம ஃபஸ்ட் டைம் ஊற்றும் போது நம்ம நிறையாவே ஊற்றி விடணும். ஃபுல்லாக ஊற்றி விட்டுடலாம். அதுக்கு அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு டென் டேஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம வந்து உரம் எதனா கொடுத்துக்கலாம். தக்காளி செடி பாருங்கள், நல்லாவே சூப்பராக வளர்ந்து வரும். இப்போ நம்ம தோட்டத்தில் தக்காளி, வெண்டை, கத்தரி, மிளகாய், சேப்பக்கிழங்கு, மஞ்சள் இதெல்லாமே இருக்குது.
இந்த கத்திரி மட்டும் எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். இவ்வளோ பெரிய தெர்மாக்கோலில் வந்து நம்ம வந்து ரெண்டு கத்திரி செடி வச்சுருக்குறோம். ரெண்டு வந்து புளிச்சக்கீரை இருக்குது. அதை நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம ரெண்டு கத்திரிக்காய் செடியை மாற்றி வச்சுக்கலாம். புளிச்சக்கீரை வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறதுனால நான் வந்து அதை பிடுங்கி எடுக்கலை. எப்பயுமே நம்ம வந்து நாற்றுலாம் மாற்றி வைக்கணும்னா சாயந்தர டைமில் வந்து மாற்றி வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்து வரும். ஏன்னா பகலில் மாற்றி வைக்கும்போது காலையில் மாற்றி வச்சிங்கன்னா வெயில் காயிற வெயிலுக்கு சில டைமில் வெயில் ஃபுல்லாக ஓவராக இருக்குது. நைட்டில் தான் கொஞ்சம் மழை பெய்யுது. அது அப்புறம் வந்து செடி வந்து வதங்கி போயிடும், காஞ்சி போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய மாடி தோட்ட வேலைகள் இதோட முடிஞ்சுது. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். என் வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். Thank you friends.